வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்கழி தை மாதத்திற்கு ஏற்ற மூன்று நெல் ரகங்களை தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ இந்த மூன்று நெல் ரகத்தை எதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான மகசூல், அதிகப்படியான தூர்க்கட்டும் திறன், அதிகப்படியான விலை, இது மூன்றுமே இருக்கிற ஒரு நெல் ரகம் தான் நான் உங்க முன்னாடி கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்த மூன்று நெல் ரகமே தமிழ்நாட்டுல ரொம்பவே பெஸ்டான ஒரு நெல் ரகங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இப்பதான் நம்ம சேனலுக்கு புது முறையா வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கும் இல்ல விவசாய குரூப்லயும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். இந்த நெல் ரகம் எல்லாமே நல்ல மார்க்கெட் பிரைஸ் உள்ள ஒரு நெல் ரகம், நல்ல மகசூலும் தரக்கூடிய நெல் ரகமும் கூட. மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு நாள்ல இருந்து நூத்தி அஞ்சு நாட்கள்ல பாத்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகுங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் சாகுபடி செஞ்சிடலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது மூட்டையில இருந்து ஐம்பத்தைந்து மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை பண்ணலாம். வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது சென்டிமீட்டர்ல இருந்து நூத்தி நாற்பது சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டு நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. குண்டு அரிசியா தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த அரிசியை இட்லிக்கு பயன்படுத்துவாங்க. ஒரு நெல்கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபதுல இருந்து இருநூத்தி எண்பது நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா கை நடவு தான் செய்யறாங்க. சோ கை நடவுக்கு இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாட்களுக்குள்ள நாத்து பறிச்சு நடவு செஞ்சிடணும். நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கழுகலுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. பூச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, மாவு பூச்சிக்கும் புகையானுக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த இட்லி அரிசி தாங்க. சோ நல்ல மகசூலும் தரக்கூடியது. நடுத்தர விவசாயிகளும் சரி பெரிய விவசாயிகளும் சரி விரும்பி பயிர் பண்ண காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூலும் அதிகப்படியான விலையும் இந்த நெல் ரகம் விற்கும் செலவும் குறைவு.
இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா சீட்ஸோட Mahindra M P R ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் சமீப காலங்கள்ல ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம். அதனோட டீட்டெயில பார்த்துடலாம். சோ இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு நாள்ல இருந்து ஒரு நூத்தி ஐந்து நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பின் சம்பா தாளடி நவரை குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா நாற்பது மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு நாற்பத்தைந்து மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு அடியில இருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுது. கதிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நெல் கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பதுல இருந்து முன்னூறு நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. கை நடவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ள நீங்க நாத்து விட்டு நடவு செஞ்சணும். இயந்திர நடவுக்கும் இதே டேட்டு தான். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கருகலுக்கும் பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, மாவு பூச்சி, புகையானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Mahindra M P R ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை விரும்பி பயிர் பண்ண காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகசூல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜா நாற்பது மூட்டை வரைக்குமே விளைஞ்சிரும் ஒரு ஏக்கருக்கு. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மேலதாங்க விற்கும். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா சோனான்னு சொல்லக்கூடிய RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சமீப காலங்களா சக்க போடு போட்டுட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல மகசூலும் தரும், நல்ல லாபமும் தரும். அந்த வகையில RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடியது முதல் இடத்துல இருக்குங்க. சோ இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி பத்து நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாட்கள்ல பாத்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பின் சம்ப தாளடி நவரை குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டையில இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு நாற்பத்தைந்து மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது சென்டிமீட்டர்ல இருந்து நூத்தி முப்பது சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாங்க. அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமா தாங்க பார்க்கப்படுகிறது. ஒரு நெல்கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நெல்கதிர்ல இருநூத்தி எண்பதுல இருந்து முன்னூறு நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க.
கை நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ள நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. நீங்க எழுந்தர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா இருபது நாள்ல நடவு செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உர அருகல், இலை உர கருகளுக்கும் பூச்சி தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, மாவு பூச்சி, புகையானுக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா சோனான்னு சொல்லக்கூடிய இந்த RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா அதாவது டயபெட்டிஸ், அதாவது சுகர் பேஷண்ட்டுக்கு சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இந்த அரிசி ரொம்பவே பயன்படுது. ஸோ இயற்கை முறையில் நீங்கள் விவசாயம் பண்ணி இந்த RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தெட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சுகர்லேருந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்துடலாம். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், சட்டா. இந்த மாதிரியே நம்ம விவசாய சேனலுக்கு டெய்லி சப்போர்ட் பண்ணுங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு மணிக்கு வீடியோ வந்துடும். ஸோ உங்களுக்கு வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதற்கான வீடியோ நான் கூடிய சீக்கிரம் மேக் பண்ணி போட்டுருவேன். ஸோ நன்றி, வணக்கம், பாய், டாடா.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.